Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது வசனம். 2 Corinthians chapter 3 verse 17. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. The Lord is the Spirit, and where the Spirit of the Lord is, there is freedom. ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேகருக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே அவங்களுடைய எண்ணங்கள் தான், அவங்களுடைய தாட்ஸ் தான். அவங்க நிறைய நாட்கள் அவங்க வாழ்க்கையை குறித்து யோசிச்சு யோசிச்சு டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. அப்போ அவங்க அந்த ஒரு டிப்ரெஷனில் இருக்கும்போது 2 நாள் 3 நாள் அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்னெல்லாமோ ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் மறுபடியும் அதே பிரச்சனைகள், அதே சூழ்நிலைகளை நினைத்து நினைத்து டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க. அவங்களால நிம்மதியாக ஒரு சாப்பாடு சாப்பிட முடியாது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு நிம்மதியாக போக முடியாது. அவங்களால வெளி உலகத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட பேசுறது கூட அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. இன்றைக்கு நீங்களும் அப்படி இருக்கிறீங்களா? சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு சூசைடல் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். தற்கொலை பண்ணி மரித்திரணும், இனி நம்ம வாழக்கூடாது, நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட இழப்புகள், நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட தோல்விகள் நிமித்தம் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு காரியம், ஏமாற்றம் எனக்கு நடந்துருச்சு, இனி நான் மரித்து போயிடணும், நான் வாழவே கூடாது, நான் வாழ தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி தற்கொலை செய்து மரித்து போயிடணும்னு சொல்லி அந்த ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்குள்ள அதை மீண்டு வர்றதுக்கு ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அவங்க நினைப்பாங்க, இல்லை நானும் சந்தோஷமா வாழணும்னு நினைப்பாங்க. ஆனா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மாறிக்கிட்டே இருக்கும் அவங்களுடைய தாட்ஸ் மாறிக்கிட்டே, இல்லை மரித்து போயிடணும், நம்ம வாழக்கூடாது அப்படின்னு இப்படி ஒரு சூசைடல் தாட்ஸ்ல இருப்பாங்க. சிலருடைய வாழ்க்கையில பாருங்க, ஏதோ ஒரு பாவமான எண்ணத்துக்குள்ள அடிமைத்தனத்துல இருப்பாங்க. அவங்க அந்த பாவமான காரியங்களை யோசிக்க கூடாது, சிந்திக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனாலும் அதை மறுபடி மறுபடி அதை சிந்தித்து யோசிச்சு யோசிச்சு அந்த பாவங்கள் செய்யறதுனால கர்த்தருக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் பாதிக்கப்படுது. அப்போ இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, பலவிதமான எண்ணங்கள்னால இன்னைக்கு மனுஷங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்களும் அப்படி இந்த எண்ணங்கள்னால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? அதுல ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல நீங்க இருக்கிறீங்களா? என்னால இதை விட முடியல, எனக்கு இதுல ஒரு விடுதலை இல்லைன்னு சொல்லி நீங்க கவலையோட இருக்கிறீங்களா? சிலரை பாருங்க, பயம், எதுக்கெடுத்தாலும் பயம், ஒரு பயத்தின் ஆவி அவங்களை கட்டி வச்சிருக்கும். சின்ன சின்ன காரியங்கள் செய்ய போனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம். சிலருக்கு அவங்களுக்கு எதை செஞ்சாலும் ஒரு நெகட்டிவ் தாட் வந்துகிட்டே இருக்கும். நம்ம செஞ்சோம்னா இது இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் சொல்லி ஒரு நெகட்டிவா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி பலவிதமான ஒரு சூழ்நிலைகள்னால பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அநேகர் சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம எதுலயோ கட்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்படிதானே? இன்றைக்கு வேத வசனம் சொல்கிறது, இந்த உலகத்தை படைத்த கர்த்தர் அவர் ஆவியானவராக நம்ம மத்தியில உலாவி கொண்டிருக்கிறார். அவர் எங்கே எந்த மனுஷங்களுக்குள்ள வாசம் செய்கிறாரோ அங்கே இருக்கிறவர்களுக்கு விடுதலையை கொடுப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விடுதலையை தருவாராம். இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்ல இருக்கிற அவருடைய பிள்ளைங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். சூசைடல் தாட்ஸ்ல இருந்து ஒரு டெலிவரன்ஸ் கொடுப்பார். பயம், எந்த காரியத்தை குறிச்சும் செய்யணும்னு நினைச்சா பயத்திலே இருப்பாங்க. பயம் பயம், ஒரு சின்ன காரியம் எடுத்தாலும் பயம், இரவு நேரங்கள் ஆனா பயம். அந்த பயத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் ஒரு விடுதலை கொடுப்பார். நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து ஒரு விடுதலை கொடுப்பார். இப்படி எல்லா பிரச்சனையிலும் இருந்து பரிசுத்த ஆவியானவர் விடுதலை கொடுப்பார். அந்த ஆவியானவர் கிட்ட இருந்து நீங்க விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு தாட்ஸ்னால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, அப்படிதானே? உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட ஏதோ ஒரு காரியங்கள் நிமித்தம் அதை மறக்க முடியாதபடி அதிலேயே நீங்க மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள், டிப்ரெஷனால இப்படி நிறைய காரியங்கள் நிமித்தமா நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு வேத வசனம் சொல்கிறது, ஆவியானவரை நீங்க வாஞ்சித்து கேளுங்க. ஆவியானவரே எனக்குள்ள வாசம் செய்யுங்கப்பா, எனக்கு விடுதலை கொடுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்க மத்தியில வாசம் செய்வார். அவர் உங்களுக்குள்ள இருப்பார். அவர் உங்களுக்குள்ள இருந்து எல்லா காரியங்கள் நீங்க எதுலெல்லாம் கட்டப்பட்டு இருக்கிறீங்களோ, பிசாசு எதுலெல்லாம் உங்களை கட்டி வச்சிருக்கிறானோ எல்லாத்துலேயும் அவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். அவர் விடுதலை தந்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் உங்களோட பேசுவார். அவர் நீங்க எதுலெல்லாம் அடிமைத்தனத்துல இருக்கிறீங்களோ எல்லாத்துலயும் இருந்து அவர் உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். எல்லா பயங்கள் மாறும், எல்லா நெகட்டிவ் தாட்ஸ் மாறும், எல்லா சூசைடல் தாட்ஸ் மாறும், டிப்ரெஷன் மாறும், எல்லா பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி தருவார். நிச்சயம் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார், ஒரு விடுதலை தருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆவியானவரே, இன்னைக்கு பிள்ளைங்க ஏசப்பா தாகத்தோட வாஞ்சியோட கேட்கறாங்கப்பா. ஆண்டவரே, அநேக நாட்கள் எதுலயோ தகப்பனே ஏசப்பா கட்டி வைத்தது போல தகப்பனே அவங்க ஏசப்பா சிக்கி கொண்டாங்க. அவங்களுக்கு ஒரு விடுதலை இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தகப்பனே ஆவியானவரே, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. எல்லா டிப்ரெஷன் தாட்ஸ் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா சூசைடல் தாட்ஸ் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லா நெகட்டிவ் தாட்ஸ் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எல்லாருக்கும் ஆண்டவரே ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. இயேசுவே தகப்பனே, உங்களை ஆராதிக்கிறதுக்கு தகப்பனே முடியாதபடி ஆண்டவரே ஏதோ ஒரு சோர்வின் ஆவி அவங்களை கட்டி வைத்திருந்தா ஆண்டவரே இப்பொழுதே ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே சப்பா. அந்த சோர்விலிருந்து வெளியே வந்து சந்தோஷமாக உங்களை ஆராதிக்கிறதுக்கு ஆண்டவரே நீங்க தகப்பனே சப்பா உதவி செய்யுங்கப்பா. எல்லா பயத்தின் ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, பிள்ளைங்களுக்கு இந்த நாள்ல நீங்க ஒரு பெரிய விடுதலை நீங்க கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க தகப்பனே மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவரிடத்துல விண்ணப்பம் வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவரே, எனக்குள்ள வாசம் செய்யுங்க, என்னை விட்டு போயிடாதீங்க, எனக்கு எப்பொழுதும் நீங்க என்னோட கூட இருங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களோட கூட இருப்பார், உங்களுக்குள்ள தங்கி இருப்பார். எந்தவித அடிமைத்தனங்களின் ஆவிகளோ இல்ல பயங்களோ இல்ல நெகட்டிவ் தாட்ஸோ எதுவுமே உங்களுக்கு வராது. அவர் உங்களுக்கு விடுதலை தந்திருக்கிறார். இனி சந்தோஷமா இருங்க. ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க சந்தோஷமாக சமாதானத்தோட நீங்க செய்ய முடியும். ஏசப்பா பரிசுத்த ஆவியானவராக இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். God bless you. Have a joyful day.